SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் தலை சிறந்த பிரீடில் ஒரு அருமையான ஜெர்சி மொட்டை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு மூன்றாணித்து சினை மாடுங்க. அழகில் சிறந்த மாடு, சும்மா பட்டையை பிரிக்கிற அளவுக்கு ஒரு அழகுங்க. இப்படி ஒரு அழகான மாடு எப்பயாச்சும் தாங்க கிடைக்குது. வேற லெவல் முகலட்சணம், மொட்டையில் பக்கா குவாலிட்டி மாடு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 to 12 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியில் ஒரு அருமையான ப்ரீட் ஜெர்சி பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இதோட ப்ரீடுக்காகவே மாட்டை எடுக்கலாங்க. என்ன ஒரு அழகில் இருக்குது மாடு பார்க்க, அந்த மாதிரி வேறு லெவல் தரத்தில் இருக்குங்க. மடி நல்லா எடுத்து கண்ணு இறங்கும். 14 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. ஸோ இந்த 10-12 நாளில் நல்லா மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். மாடு வந்து நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுத்து கண்ணு இறங்கும். மாட்டோட பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்புகளை மூன்றாணியத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 59,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. நல்ல குறுங்காலில் நல்ல ஒரு சுத்தமான செவலை நிறத்தில் ஒரு அழகான ஜெர்சி மாடு. நன்றி.